புகழ்.
பாவத்தை வெறுக்கும் இயேசு பாவியை நேசிக்கிறார். இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, கடவுள் நம்மை பார்ப்பது போல மனிதர்கள் நம்மை பார்ப்பது இல்லை. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள், குற்றம் புரிந்தவர்கள், பாவிகள் என்றாலும் கூட அதை நம்மில் பலர் ஏற்றுக்கொள்வது இல்லை. நான் என்னுடைய வாழ்க்கையில் இதுவரை எந்த தவறும் செய்யவில்லை என்று சொல்லி தன்னை தானே நியாயப்படுத்திக் கொள்ளக்கூடிய மனிதர்களாகவும் பல வேளைகளில் நாம் இருக்கிறோம். இந்த உலகத்தில் இரண்டு வகைகளில் இந்த பாவத்தை நாம் குறித்து காட்டலாம். ஒன்று, குற்றம் செய்து பாவம் செய்து மாட்டிக்கொண்ட மனிதர்கள். மற்றொரு வகையினர் குற்றம் செய்தும் பாவம் செய்தும் இதுவரை மாட்டிக்கொள்ளாதவர்கள். இந்த இரண்டு வகையில் நாம் ஏதாவது ஒரு வகையில் இருப்போம். ஆனால் எனக்கு பிடித்தவர் என்றால் அவர் செய்யக்கூடிய காரியம் நல்லதாக இருந்தும் கூட அவர் செய்யக்கூடிய காரியங்களை நாம் விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்த்து எப்படியாவது அவரை கீழே விழ வைக்க நாம் முயற்சி செய்வோம். ஆனால் நமக்கு பிடித்த நபர்கள் தவறு செய்தாலும் கூட அந்த மனிதர்களை நாம் தூக்கி பிடித்துக் கொள்வோம். இதுதான் நம்முடைய யதார்த்த வாழ்வு. ஆனால் இறைவன் அப்படிப்பட்டவர் அல்ல. இறைவனுடைய பார்வையில் அனைவரும் சமம். எல்லோரும் பாவிகளாக இருந்தாலும் கூட இயேசு அந்த பாவத்தை வெறுக்கிறார். ஆனால் அந்த பாவியை மன்னிக்கிறார், அன்பு செய்கிறார். எனவே தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் அவர் சேர்ந்து உணவு உண்பதை பரிசேய கூட்டம் கேள்வி கேட்கிறது. அந்த பரிசேயருடைய மனதில் என்ன இருந்தது? நாங்கள் தூயவர்கள், எங்களைப் போல யாரும் நேர்மையாளர்கள் இல்லை என்ற எண்ணம் அவர்கள் மத்தியில் இருந்தது. அவர்கள் சட்டங்களை மற்றவர்கள் போதிப்பார்கள், ஆனால் அந்த சட்டங்களை அவர்கள் ஒருபோதும் கடைபிடிப்பதில்லை. இதுவெல்லாம் இயேசுக்கு தெரிந்திருந்த போதும் அந்த சமூகத்தில் இப்படிப்பட்ட நபர்களால் யார் பாவிகளாக கருதப்பட்டார்களோ, யார் ஒதுக்கி வைக்கப்பட்டார்களோ அவர்களை தேடி சென்றார். அவர்களோடு உறவாடினார், உரையாடினார், அவர்களோடு உணவு உண்டார். இவ்வாறு செய்வதன் வழியாக, அவர்களோடு நெருக்கமான உறவு கொள்வதன் வழியாக அவருடைய பாவங்களை குறைக்க முடியும், அவர்களை இன்னும் தந்தை கடவுளோடு நெருக்கமாக கொண்டு வர முடியும் என்பது இயேசுனுடைய எண்ணமாக இருந்தது. எனவே யார் அவருடைய வார்த்தைக்கு செவிமடுத்தார்களோ, யார் தன்னுடைய பாவங்களுக்கு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்க தயாராக இருந்தார்களோ அவர்களை அவர் தேடி சென்றார், அவர்களுக்கு புது வாழ்வு கொடுத்தார். இன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிந்திக்க வேண்டியது, என்னுடைய வாழ்க்கையை நான் தவறி இருக்கிறேன், தவறு செய்து கொண்டிருக்கிறேன், எப்போது என்னுடைய குற்றத்தை உணர்ந்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு யாருக்கு எதிராக நான் பாவம் செய்திருக்கிறேனோ, யாருடைய வாழ்வை எல்லாம் நான் கெடுத்திருக்கிறேனோ அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவருடைய வாழ்க்கை நாம் சீர்படுத்த முயல்கின்ற போது இறைவனுடைய அளப்பரிய அன்பையும் இரக்கத்தையும் நாம் பெற முடியும்.